இந்த உக்கிரமான போர் ஜெர்மன் படைகளுக்கு எதிரான நேச நாடுகளின் மாபெரும் வெற்றியாகவும் முதலாம் உலகப் போரின் முடிவின் தொடக்கமாகவும் வந்து குறிப்பிடப்படுது. ஜெர்மன் இராணுவத்தோட கருப்பு நாள் என்று வர்ணிக்கப்படும் இந்த யுத்தம் முதல் உலகப் போரின் இறுதி திருப்பு முனையாகவும் வந்து அமையுது. பிரிட்டிஷ், கனடியன், அமெரிக்கன் மற்றும் பிரெஞ்சு இராணுவம் அதிநவீன ஆயுதங்களோட போர் விமானங்களோடையும் ஜெர்மனியை வந்து சுற்றி வளைக்கிறாங்க. ஒரு நாள்ல மட்டுமே சுமார் ஏ ஏழு மைல் வரை முன்னேறுறாங்க. ஜெர்மன் அந்த துருப்புகள் வந்து துவண்டு போயறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. பசி, வறுமை, மனசோர்வு, வேற வழியே இல்லாம ஆயிரக்கணக்குல வந்து சரணடையவும் ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்குமே அடித்து ஆடிய ஜெர்மனி வந்து மெல்ல மெல்ல பின்வாங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஜெர்மன் படைத்தளபதி வில்ஹெம் லூடன்டோர்ஃப் வந்து இராணுவ நடவடிக்கை இனிமேலும் பலன் தராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர் நிறுத்தத்துக்கான வழிகளை வந்து பார்க்கலாம். இதை.